மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக் குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு 020 89 00 0194.
வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஈழத்தமிழ் மக்களின் ஒரு பலம் வாய்ந்த திரள்நிலை சமூகமாக தமிழர் தாயக பரப்புக்கு வெளியே உள்ள புலம்பெயர் சமூகம் கடந்த வார இறுதியில் பிரான்ஸ் மற்றும் கனடாவில் திருவிழாக்களை நடத்தியிருந்தன. பிரான்ஸ் தலைநகர் பரிசின் லாச்சப்பல் பகுதியில் இடம்பெற்ற இந்த விழா அரசியல் தொடர்பற்றது என்பதால் அது சுமூகமாக ஒப்பேற்றப்பட்டது. ஆனால் கனடாவில் இந்த விடயத்தில் குழப்பங்கள் இடம்பெற்றன. CTC எனப்படும் கனேடிய தமிழர் பேரவை நடத்திய இந்த நிகழ்வு எதிர்ப்புகளை சந்தித்து குழப்பங்களுடன் முடிவடைந்தது. கனேடிய தமிழர் பேரவையின் அண்மைக்கால நகர்வுகளால் சர்ச்சைகள் மற்றும் புறக்கணிப்பு கோரிக்கைகளுக்குள் இந்த விழா ஏற்கனவே சிக்கியதால் கொதிநிலை உருவாகியிருந்தது. இறுதியில் எதிர்பார்க்கப்பட்டது போலவே குழப்பங்களுக்கு உள்ளாகி கனடா தமிழரின் திருவிழாவில் குழப்பம் என்ற தலைப்பு செய்தியை தற்போது உருவாக்கியுள்ளது. கனேடிய தமிழர்களின் மிகப்பெரிய ஒன்று கூடலாக பதிவாகும் இந்த திருவிழா இந்த முறை கனேடிய தமிழர் பேரவையின், அதாவது CTCயின் srilanka அரசுடனான உறவுகள் மற்றும் ஹிமாலயன் டிக்ளரேஷன் எனப்படும் இமாலய பிரகடனம் போன்ற சர்ச்சைக்குரிய நகர்வுகளால் கடுமையான எதிர்வினைகளை சந்தித்திருக்கிறது. இந்த நிகழ்வை புறக்கணிக்குமாறு விடுக்கப்பட்ட அழைப்புகளால் இறுதி நேரத்தில் இந்த நிகழ்வுக்கு அனுசரணை வழங்கிய சில நிறுவனங்கள் தமது அனுசரணை பொறுப்பிலிருந்து விலகிய நிலையில் அதன் பின்னரும் குழப்பங்கள் தொடர்ந்தன. இந்த நிகழ்வு இடம்பெற்ற இடத்துக்கு அருகில் இடம்பெற்ற எதிர்ப்புகளால் தமிழகத்தின் பிரபல பாடகரான ஸ்ரீனிவாஸ் பங்கெடுத்த இசை நிகழ்ச்சியும் இடைநிறுத்தப்பட வேண்டி வந்தது. நிகழ்வு அரங்கை நோக்கி முட்டை வீச்சுக்கள் மற்றும் தக்காளி வீச்சுக்கள் இடம்பெற்றன. இதன் பின்னர் குறித்த பாடகர் கனேடிய காவல்துறையின் பாதுகாப்போடு அரங்கிலிருந்து அழைத்துச் செல்லப்பட வேண்டிய நிலை எழுந்தது. இதற்கும் அப்பால் கனேடிய தமிழர் பேரவைக்கு எதிரான எதிர்ப்பின் இன்னொரு கட்டமாக பாடை ஊர்வலமும் மக்களுடன் நடத்தப்பட்டது. எதிர்ப்பு மற்றும் குழப்பங்களுக்கிடையே நிகழ்வுகளில் ஊடக நிறுவனம் ஒன்றின் வாகனம் உட்பட 2 வாகனங்களுக்கும் தீ வைக்கப்பட்டன. கனேடிய தமிழ் மக்களை பொறுத்தவரை கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதத்தில் நிகழும் இந்த மிகப்பெரிய திருவிழாதான் புலம்பெயர் தமிழர்களின் மிகப்பெரிய ஒன்று கூடல் என்ற பதிவை பெற்றிருந்த நிலையில் இந்த முறை கனேடிய தமிழர் பேரவையின் சர்ச்சைக்குரிய அரசியல் தொடர்புகளால் இந்த நிகழ்வில் குழப்பங்கள் ஏற்பட்டன. கடந்த வருடம் புலம்பெயர் தமிழ் சமூகத்தின் எதிர்பார்ப்புகளுக்கு புறம்பாக எழுந்தமானமாக நகர்த்தப்பட்டதாக கருதப்படும் இமாலய பிரகடனம் போன்ற காட்சிப்படுத்தலுக்குரிய விலை தற்போது CTCயின் மிகப்பெரிய ஒன்று கூடலை கடுமையாக உரசியுள்ளது. கனடாவை பொறுத்தவரை அதன் அரசியல் தளத்தில் கனேடிய தமிழர் பேரவை எதிர் NCCT எனப்படும் கனேடிய தமிழர் தேசியவை, நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம், கனேடிய தமிழர் கூட்டு என்ற பிளவு நிலைகள் தற்போது உருவாக்கப்பட்டுள்ளன. 2009ஆம் ஆண்டுக்கு பின்னர் உடையவன் இல்லா சேலையாக உள்ள ஈழத்தமிழர்களின் அரசியல் பரப்பு தாயகம் மற்றும் அதன் புலம்பெயர் தளத்தில் அலைக்கழிக்கப்பட்டு வருவதற்கு இன்னொரு ஆதாரம் கனடாவிலிருந்து வந்துள்ள நிலையில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் உள்ள தமிழ் பொது வேட்பாளரை மையப்படுத்திய ஆதரவு எதிர்ப்பு அதிர்வுகள் பலமாக தொடர்கின்றன. பொது வேட்பாளர் அரிய நேத்திரனுக்குரிய பரப்புரை நகர்வுகள் நகர்த்தப்படும் அதேவேளை பொது வேட்பாளர் களமிறக்கத்துக்கு எதிரான கருத்தியல்களும் தொடர்கின்றன. ஏனைய விடயங்களில் மோதிக்கொள்ளும் தமிழரசின் சுமோ அணியும் தேர்தல் புறக்கணிப்பு கோரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தற்போது பொது வேட்பாளர் அரியநேத்திரனை எதிர்ப்பதில் வேற்றுமையில் ஒற்றுமை கண்டுள்ள பாணி தருகிறது. அரியநேத்திரன் இலங்கையை முழுமையான பௌத்த நாடாக ஏற்றுக்கொண்டவர் என முன்னணியைச் சேர்ந்த கஜேந்திரன் குறிப்பிடுகிறார். இதற்கிடையே அரியநேத்திரனுக்கு வடக்கு கிழக்கில் உள்ள 12 லட்சம் வாக்குகளில் ஆக குறைந்தது 50% வாக்குகள் கிட்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சிவசக்தி ஆனந்தன் ஒரு ஊகமான கணக்கை வெளியிடும் நிலையில் பொது வேட்பாளர் என்ற அடையாளம் தமிழ் தேசிய அரசியலில் ஒரு கோட்பாட்டு அடையாளம் எனவும் அதனை புரிந்து கொள்ள விரும்பாதவர்களே ஒருபோதும் வெல்ல முடியாத தேர்தலில் எதற்காக பொது வேட்பாளர் களமிறங்கினார் என்ற விதண்டாவாத வினாக்களை எழுப்புவதான கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றன. இலங்கையின் குடிப்பரம்பலில் பெரும்பான்மை வகிபாகத்தை சிங்களவர்கள் கொண்டிருப்பதால் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக ஒருபோதும் தமிழர் ஒருவர் பெற முடியாது என்ற யதார்த்தத்தின் பின்னணியில் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் அரசு தலைவர் பதவி என்ற பொறுப்புக்கான தேர்தலில் தோல்வியடைவார் என்றாலும் தமிழ் மக்களை மீண்டும் தேசமாக திரளச் செய்வதில் வெற்றி பெறுவார் என்ற வியாக்கியானங்கள் பொது வேட்பாளர் ஆதரவு தரப்புகளால் அழுத்தமாக முன்வைக்கப்படுகிறது. இந்த தேர்தல் களத்தில் தென்னிலங்கை வேட்பாளர்களிடம் 4 முனை போட்டி உருவாகியுள்ளதால் தமிழர் பரப்பில் பொது வேட்பாளரின் களமிறக்கம் தமது வெற்றி வாய்ப்பை பாதிக்கும் என தென்னிலங்கையின் முன்னணி வேட்பாளர்கள் அஞ்சிக் கொள்வதால் பொது வேட்பாளருக்கு எதிரான கபடத்தனமான கருத்தியல் விஷமத்தனமாக அவர்களின் தமிழ் ஸ்லீப்பர் செல்கள் ஊடாக பரப்பப்படுவதாகவும் பொது வேட்பாளர் ஆதரவு தரப்பு குற்றம் சாட்டிக் கொள்கிறது. தமிழர் தரப்பின் இவ்வாறான வாத பிரதிவாதங்களுக்கு மத்தியில் இன்று இந்த தேர்தல் களத்தின் முக்கிய வேட்பாளர்களில் ஒருவரான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டிருக்கிறார். srilanka அரசு தலைவர் தேர்தல் களத்தில் முதலாவது தேர்தல் விஞ்ஞாபனம் வந்திருப்பதால் தென்னிலங்கை வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்களை பார்த்த பின்னர்தான் தாம் ஆதரவு வழங்கும் வேட்பாளரின் விவரங்கள் வெளியிடப்படும் என தமிழரசு கட்சியில் சுமந்திரன் சொல்லிக் கொள்வதால் இன்று வெளியான அனுரகுமாரவின் தேர்தல் விஞ்ஞாபனம் நிச்சயமாக தமிழரசு கட்சியின் கவனத்திற்கு வந்திருக்கவே வேண்டும். இதேபோல நாளை மறுதினம் புதனன்று இன்னொரு முக்கிய வேட்பாளரும் ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாசா தனது தேர்தல் அறிக்கையை வெளியிட உள்ளார்.
கடந்த வாரம் நடந்திருக்க வேண்டிய இந்த நிகழ்வு இறுதி நேரத்தில் திடீரென ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் தமது தேர்தல் விஞ்ஞாபனம் நாளை மறுதினம் கொழும்பில் வெளியிடப்படும் என்றாலும் அதற்குரிய நேரகாலம் விரைவில் அறிவிக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தி கூறிக்கொள்கிறது. இதற்கிடையே நேற்று நடந்த ரணிலின் யானை முகாமின் சிறப்பு கூட்டத்தில் தமது தலையான சுயேட்சை ரணிலின் வேட்பு மனுவுக்கு ஐக்கிய தேசிய கட்சி ஆமென் வழங்கியுள்ளது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய ரணில் அனைத்துலக நாணய நிதியத்துடன் ஏற்கனவே செய்த உடன்படிக்கையை மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் ஒருபோதும் இல்லை எனவும், அவ்வாறு இடம்பெற்றால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடைந்து நாட்டில் மீண்டும் வரிசை யுகம் ஏற்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்தார். அத்துடன் சஜித்தும் அனுரகுமாரவும் மக்களை ஏமாற்றும் வகையில் தாம் ஆட்சிக்கு வந்தால் வரிகளை குறைக்கப் போவதாகவும் பொருட்களின் விலைகளை குறைக்கப் போவதாகவும் பொய்கூறி நாட்டை நாசமாக்க முயற்சிப்பதாகவும் ரணில் குற்றம் சாட்டிக் கொண்டார். சஜித்தும் அனுரகுமாரவும் நாணய நிதியத்தின் அதிகாரிகளுடன் நேரடி கலந்துரையாடலுக்கு வர தயாரா எனவும் ரணில் சவால் விடுக்க தவறவில்லை. பொருட்களின் விலைகளையும் வரிகளையும் குறைப்பதற்கு தனக்கும் விருப்பம் உள்ளதாக குறிப்பிட்ட ரணில் இலங்கை ரூபாயை பலப்படுத்தி அனைத்துலக நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தின்படி, அதாவது IMF ஒப்பந்தத்தின்படி செயற்படுவதன் மூலமே தன்னால் அவ்வாறான வரி குறைப்புகளையும் விலை குறைப்புகளையும் செய்ய முடியும் எனவும், ஆனால் சஜித்தும் அனுரவும் இவ்வாறு செய்வதற்கு பதிலாக வேறு மாற்று வழி அவர்களிடம் இருந்தால் அந்த வழிகளை உடனடியாக அவர்கள் நாணய நிதியத்திடம் சமர்ப்பித்து அங்கீகாரத்தை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் ரணிலின் எள்ளல் வெளிப்பட்டது. ஆக மொத்தம் தேர்தல் விஞ்ஞாபனங்களின் வெளியீடுகள், விறுவிறுப்பான பரப்புரைகள் என தேர்தல் அதகலங்களுக்குரிய இன்னொரு வார காலத்துக்குள் இலங்கை தீவு புகுந்துள்ளது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், முழுமையான போர் நிறுத்தம், இஸ்ரேலிய துருப்புக்களை காசாவிலிருந்து முழுமையாக மீளெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை மீண்டும் அமெரிக்கா, எகிப்து மற்றும் கட்டார் ஆகிய நாடுகளிடம் வலியுறுத்தியபடி ஹமாஸ் பேச்சுவார்த்தை குழு நேற்று மாலை எகிப்திய தலைநகர் கெய்ரோவை விட்டு வெளியேறியுள்ளது. அதன் பின்னர் இஸ்ரேலிய தலைநகரான டெல் அவிவ் மீது ஹமாஸால் உந்துகணை தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டது. முழுமையான போர் நிறுத்தம், காசாவிலிருந்து இஸ்ரேலிய துருப்புக்களின் முழுமையான மீளெடுப்பு, இடம்பெயர்ந்த காசா மக்கள் மீண்டும் தமது சொந்த வதிவிடங்களுக்கு திரும்புவது, காசாவில் போரால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கான புனரமைப்பு மற்றும் கைதிகளுக்கு இடையேயான பரிமாற்ற ஒப்பந்தம் ஆகியன குறித்து புதிய சுற்று பேச்சுக்களில் அலசப்பட்டுள்ளன. இந்த பேச்சுவார்த்தைகளின் இறுதியில் ஒரு போர் நிறுத்தம் ஒன்று உருவாகும் என அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் கூறிய நிலையில்தான் நேற்று மாலை ஹமாஸின் பேச்சுவார்த்தை குழு எகிப்திலிருந்து புறப்பட்டுள்ளது. இதற்கிடையே இஸ்ரேல் மீது ஹெஸ்புல்லா அமைப்பும் ஹெஸ்புல்லாவின் லெபனான் நிலைகள் மீது இஸ்ரேலும் நேற்று மாறி மாறி நடத்திய வான்வழி தாக்குதல்களுக்கு பின்னர் போர் பதற்றம் எல்லைகளில் நீடிக்கின்றது. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்படும் என அறிவித்த ஹெஸ்புல்லா தனது தாக்குதல்களை குறுகிய நேரத்தில் உந்துகணைகள் மற்றும் ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலங்களை பயன்படுத்தி நடத்தி முடித்திருந்தது. இந்த தாக்குதலில் ஹெஸ்புல்லா அமைப்பு 320க்கும் மேற்பட்ட உந்துகணைகளை இஸ்ரேலை நோக்கி ஏவியிருந்தது. இதன் பின்னர் இஸ்ரேலிய போர் விமானங்கள் தமது மூர்க்கமான பதிலடியை ஹெஸ்புல்லாவின் நிலைகள் மீது நடத்தின. கடந்த ஒரு மாத காலமாக லெபனானில் நிலை கொண்டிருக்கும் ஹெஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே கடுமையான முருகல் நிலை ஏற்பட்ட பின்னணியில் இஸ்ரேலிய லெபனான் எல்லையில் ஒரு கடுமையான போர் வெடிக்கும் என அங்கு வாழும் மக்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் நேற்று இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றன.
கடந்த மாதம் லெபனானில் இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள கோலன் குன்று பகுதியில் உள்ள மஸ்ஜித் அல் ஷம்ஸ் நகரின் மீது நடத்தப்பட்ட உந்துகணை தாக்குதலுக்கு பதிலடியாக தெற்கு பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லாவின் உயர்மட்ட இராணுவ தளபதியை இஸ்ரேல் படுகொலை செய்திருந்தது. இதன் பின்னர்தான் இந்த பழிவாங்கும் தாக்குதல்கள் இரண்டு தரப்பாலும் நடத்தப்பட்டுள்ளன. நேற்றைய தாக்குதல்களில் நூற்றுக்கணக்கான ஆளில்லா வான்கலங்கள், கட்யுஷா உந்துகணைகள், சோவியத் கால குறுகிய கால எறிகணைகளை ஏவி ஹெஸ்புல்லா தாக்குதலை நடத்தியது. இஸ்ரேலின் கடுமையான வான் பாதுகாப்பு அமைப்பை குழப்பும் வகையில் ஹெஸ்புல்லா ஒரே தடவையில் அதிகமான உந்துகணைகளையும் அதேபோல ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலங்களையும் இஸ்ரேலிய பகுதிகளை நோக்கி ஏவியது. ஹெஸ்புல்லா இவ்வாறாக தமது வான் பாதுகாப்பு அமைப்பை குழப்பும் வகையில் ஒரே நேர தாக்குதலை நடத்தினாலும் ஹெஸ்புல்லாவின் அனைத்து ட்ரோன்களும் இடைமறிக்கப்பட்டு அழிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவித்துள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் மீதான தனது தாக்குதல் நுணுக்கமாக முடிக்கப்பட்டதாகவும் மேலும் புதிய தாக்குதல்கள் நடத்தப்படும் எனவும் ஹெஸ்புல்லா கூறியது. ஹெஸ்புல்லாவின் இந்த அறிக்கையிடலுக்கு பதிலடியாக இஸ்ரேலும் தமது பதிலடி தாக்குதல்களும் ஒரு முடிவாக நடத்தப்படவில்லை எனவும் அவ்வாறான தாக்குதல்கள் தொடரும் எனவும் கூறியுள்ளது. அடுத்து பிரான்ஸ் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரான்சில் நாளை மறுதினம் புதன்கிழமை பரா ஒலிம்பிக் எனப்படும் மாற்றுத் திறனாளிகளுக்குரிய ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் பிரித்தானியாவிலிருந்து நேற்று பரா ஒலிம்பிக் சுடர் பிரான்சுக்கு கொண்டு வரப்பட்டது. 24 சாரணர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த சுடர் கலே பகுதியில் வைத்து 24 பிரெஞ்சு சாரணர்களால் பொறுப்பேற்கப்பட்டு இரண்டு குழுக்களும் இணைந்து இந்த சுடரை பிரான்சுக்குள் கொண்டு வந்தனர். நாளை மறுதினம் போட்டிகள் ஆரம்பிக்கப்படும் வரை இந்த சுடர் பிரான்சில் நாடளாவிய ரீதியில் ஒரு துரிதமான பயணத்தை நடத்தி வருகிறது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.